அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. Navratri 2025 நவராத்திரியின் முதல் நாள் 22/9/2025 இன்றைய நாளில் ஆரம்பமாகுது. இன்றைய நாளில் உங்கள் வீட்டில் நீங்கள் கலசம் வச்சு வழிபட போகிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை நான் கொலு வச்சுருக்கேங்க அப்படிங்கிறவங்களாக இருந்தாலும் சரிங்க, இல்லை நான் தீபம் மட்டும்தாங்க ஏற்ற முடியும், அகண்ட தீபம் ஏற்றி வழிபாடு செய்வேன் அப்படிங்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இந்த முதல் நாளில் இந்த சில சூட்சமங்களை கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் தடையில்லாமல் நடக்கும். இந்த Navratri நாட்களில் ஆதரவற்ற பெண்களுக்கும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்றைய நாளில் மாலை பொழுதுல தவறாம நெய் தீபம் ஏத்துங்க. கண்டிப்பா அம்பாள் முன்னாடி நீங்க ஏற்ற வேண்டிய தீபம் பார்த்தீங்கன்னா நெய் தீபம். நெய் தீபம் ஏற்றி வச்சு நீங்க வழிபாட்டை தொடங்குனீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நினைத்த மாதிரியே நடக்கும். இன்றைய நாள்ல அம்பிகையின் வடிவம் உமா மகேஸ்வரி. உமா மகேஸ்வரி தாயாராக நினைத்து நீங்க உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அம்பால வழிபாடு செய்யணும். நீங்கள் போட வேண்டிய கோலம் பார்த்தீங்கன்னா அரிசி மாவால பொட்டு வகை கோலத்தை போடலாம். மலர், இன்னைக்கு நீங்க அம்பிகைக்கு சூட்ட வேண்டிய மலர் மல்லிகை, வாசனை மிகுந்த மல்லிகை மலரோடு ரோஜா மலரையும் சேர்த்து வழிபடுங்க. இலை வில்வ இலைகளால அர்ச்சனை செய்யுங்க. இன்றைய நாள்ல நீங்க அம்பாளுக்கு வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் பச்சை அரிசியால் செய்த உணவுகள், வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் அல்லது கல்கண்டு பொங்கல்னு பச்சை அரிசியால செய்த உணவுகளை நீங்க தயார் செய்து வைக்கணும். தானியம் எப்பவுமே இந்த நவராத்திரியில சுண்டலுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகை சுண்டல் வைத்து நாம வழிபாடு செய்யும் போது நம் துன்பம் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்றைய நாள்ல ஒரு சுண்டலும் செய்து ஏற்பாடு பண்ணி வச்சுக்கோங்க. அம்பாளுக்கு வஸ்திரம் சாத்தி வழிபட போறீங்க அப்படின்னா பச்சை நிற வஸ்திரம் சாத்துங்க. இல்லை நான் போட்டோ தாங்க வச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்க இன்றைய தினத்துல பச்சை நிற வஸ்திரத்தை தானமாக கொடுத்து உங்களுடைய வழிபாட்டை இன்றைய தினத்துல தொடங்கலாம். இந்த நவராத்திரியோட எல்லா நாட்களுமே உங்க வீட்டுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு உங்களால முடிந்த அளவிற்கு மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு, தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, அதை மாதிரி பொருட்கள், அதாவது மங்கள பொருட்களை கொடுக்கும்போது தன ஆகர்ஷண சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வீட்டில் நேர்மறை ஆற்றல் சக்தியும் அதிகரிக்கும். இன்றைய நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டை பற்றி பார்த்தோம் இல்லையா? இன்றைய நாள் இரவுக்குள்ள நீங்கள் எப்போ வழிபாடு செஞ்சாலும் சரிங்க, நீங்கள் வழிபடும் போது அன்னையின் பெயரை மந்திரமாக சொல்லுங்க. எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் உமா மகேஸ்வரியே நமக, ஓம் ஸ்ரீம் உமா மகேஸ்வரியே நமக எனும் மந்திரத்தை குறைந்தது 27 முறை வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்து சொன்னால் வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். இந்த Navratri நாட்களில் செய்ய வேண்டிய ஒவ்வொரு சூட்சமங்களையும் தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.